இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் ஒன்பதாம் திருவிழா, அதாவது தீமிதி திருவிழா, காலையில் ஒரு பதினொன்று முக்காக்கு அரவாந்தலை வந்து குளக்கரைக்கு புறப்பட்டு ரத்த சோறு வந்து விரைப்பாங்க. அதை வாங்கி சாப்பிட்டா நோய் நொடி, குழந்தை பாக்கியம் இது எல்லாம் கிடைக்குன்ட்டு ஒரு ஐதீகம். ஆனால் அதை வாங்கி சாப்பிட்டவங்க பேர் சொல்ல விரும்பலை. ஆனால் நிறைய பேர் வந்து என்கிட்ட நல்லது நடந்ததுன்னு சொன்னாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் இளைஞர்கள்லாம் பார்த்தா சாமி தூக்கின்னு ஆரவாரத்தோட சந்தோஷமாகவும் ஒரு அவங்க அவங்கள மீறி ஒரு சக்தி தான் சொல்ல முடியும். அவ்வளோ இதுவாக இருந்தாங்க, நல்லா இருந்தாங்க. திருவிழா வந்து நல்லா சிறப்பாக நடைபெற்றது. அப்புறம் வந்து கோட்டையை வளைச்சாங்க கோட்டையை வளைச்சாங்க கோட்டையை வளைச்சிட்டு பிறகு அம்மனுக்கு கூந்தல் வந்து முடித்தாங்க. கூந்தல் முடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா மணி ஒரு சுமாராக ஒரு ரெண்டு மணிக்கு மதியம் பார்த்தீங்கன்னா நெருப்பு எடுத்துகிட்டு போயிட்டு குளக்கரையில் நெருப்பு வைக்கிறதுக்கு போட்டோம் ப வச்சாங்க. வச்சுட்டு பிறகு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெருப்பு மூட்டினாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா புளியாரை வணங்கிட்டு நெருப்பை நல்லா எரிய விட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் நெருப்பு பார்த்தீங்கன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும். மக்கள் கூட்டமும் அதிகமாக இருப்பாங்க. நிறைய பேர் வந்து தீ மிதிப்பாங்க. உள்ளூர் மக்களும் மிதிக்கிறாங்க, வெளியூர் மக்களும் மிதிக்கிறாங்க. கரெக்டாக ஒரு ஆறு ஆறு முப்பது மணிக்கு கரவம் புறப்பட்டது. கரவம் புறப்பட்டு இங்கே மாரியம்மன் கோயிலை வந்து தரிசிச்சுட்டு, அப்புறம் வந்து சின்னப்பன் கோயில் வந்து தரிசிச்சுட்டு பிறகு வந்து குளக்கரைக்கு புறப்பட்டது. உடனே அர்ஜுனனும் திரௌபதியும் ஒரு வாகனத்தில் சாமி வந்து தோளில் இளைஞர்கள் தூக்கி கொண்டு வந்தாங்க. பிறகு பகவான் ஸ்ரீகிருஷ்ணரும் எங்கள் ஊர் இளைஞர்கள் தூக்கிட்டு வந்தாங்க. நல்ல கூட்டம், இளைஞர்களோட சத்தம் வந்து கரகோஷம் வந்து பயங்கரமாக இருந்தது. எல்லார் மனசுலேயும் ஒரு சந்தோஷம், புத்துணர்ச்சி தான். விழான்னா இப்படி தான் போல அப்படின்ற மாதிரி வெகு சிறப்பாக நடந்தது. இது அடுத்த வருஷம், இந்த வருஷம் முடிஞ்சிடுச்சு. ஆனால் அடுத்த வருஷத்துக்காக நாங்கள் காத்துட்டு இருக்கிறோம். இந்த பத்து நாள் எங்கள் ஊர் இளைஞர்களுக்கு போனதே தெரியல. சுமாராக ஒரு ஆறே முக்கால் மணிக்கு பக்தர் வந்து தீ இறங்குனாங்க. கரகம் இறங்கின பிறகு தீயில இறங்கிட்டாங்க. விழா சீரும் சிறப்போடு முடிஞ்சது. நன்றி, வணக்கம்.